அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இப்படி இயங்கி வந்த எங்களுடைய இந்த சபை மதுக்கூரில் நல்ல கற்ற பிள்ளைகளின் உதவியினால் இந்த சபை இன்னும் முன்னேற்றமான நிலைக்கு கொண்டு வரப்பட்டு வருகிறது. எங்களுடைய செயலாளர் ஜனாப் யூசுப் எம்ஏ அவர்கள் மிக திறனான முறையில் இந்த சபையை நடத்தி வருவதை நான் காண்கின்றேன். அது எனக்கு சந்தோஷத்தையும் சிறப்பையும் தருகிறது. சில முக்கியமான விஷயங்களை நாம் புதிய பிள்ளைகளுக்கும் பழைய பிள்ளைகளுக்கும் எடுத்து கூற வேண்டும் எனும் நோக்கத்தினால்தான் இந்த கூட்டம் மிக முக்கியமாக இங்கு கூட்டப்பட்டது. இந்த சபையை விளையாட்டுக்காக நாம் ஏற்படுத்தவில்லை. இஸ்லாத்தின் முக்கிய அம்சத்தை நாம் மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தவும், அந்த அம்சத்தினால் பார்ப்பவர்களும் அறிபவர்களும் உண்மை வழியை அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சபை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை அப்படியே முடியுமான அளவு நாம் பின்பற்ற வேண்டும். மனித இனம் எனும் மனித தன்மை எங்களில் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றுக்கும் ஓர் உதாரணம் காட்டி இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி நடந்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்பனவெல்லாம் நல்ல முறையில் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.